Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது துல்கர் சல்மான் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன லக்கி பாஸ்கர் மூவி. இந்த படத்தில் துல்கர் சல்மான், மீனாட்சி சௌத்ரி, ராம்கி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. அடுத்து கவின் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன பிளடி பெக்கர் மூவி. இந்த படத்துல கவின், ரெடின் கிங்ஸ்லி, கே எஸ் ரவிக்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டார்க் காமெடி டிராமா மூவி. அடுத்து விக்ராந்த் நடிப்பில் ரிலீஸ் ஆன தீபாவளி போனஸ் மூவி. இந்த படத்துல விக்ராந்த் மற்றும் ரித்விகா லீட் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகா ஓடிடியில அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஃபீல் குட் டிராமா மூவி. அடுத்து வன் பிழை என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல நிமிஷா, ஏஞ்சல் மோகன், ஆதிசான் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து ஃபைட்டர் என்கிற கன்னட மூவி. இந்த படத்துல வினோத் பிரபாகர், லேகா சந்திரா, நிரோஜா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து நீ இருக்கும் வரை என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல ராதாகிருஷ்ணன், ரவி, நீனா குரூப் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சிக்கந்தர் கா முகத்தார் என்கிற ஹிந்தி மூவி. இந்த படத்துல தமனா, அவினாஷ், ஜிம்மி ஷெர்கில் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ், ஹிந்தி மற்றும் தெலுங்கு போன்ற லாங்குவேஜ்ல நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து பேராஷூட் என்கிற தமிழ் வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல கிஷோர், கனி, கிருஷ்ணா இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து விகடகவி என்கிற தெலுங்கு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல நரேஷ், மேகா ஆகாஷ், சிஜி மேனன் இன்னும் பலர் இந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் மற்றும் தெலுங்கு லாங்குவேஜ்ல சி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் வெப் சீரிஸ். அடுத்து த மேட்னஸ் என்கிற ஹாலிவுட் வெப் சீரிஸ். இந்த வாரம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மற்றும் தெலுங்கு போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.